திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வளர்ச்சி திட்டப் பணிகள் குறித்து அனைத்து துறை அலுவலர்களுடன் ஆய்வுக் கூட்டம் மாவட்ட ஆட்சித்தலைவர் சரவணன் முன்னிலையில் ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ பெரியசாமி மற்றும் உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் நாற்பத்தி நான்கு பயனாளிகளுக்கு சுமார் முப்பத்தாறு லட்சம் மதிப்பீட்டிலான நலத்திட்ட உதவிகளையும் அமைச்சர்கள் வழங்கினார்கள். நிகழ்ச்சியில் பேசிய ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர், பொதுமக்களுக்கு தேவையான குடிநீர், மின்சாரம், சாலை வசதி, கழிப்பறை வசதி துறை சார்ந்த அலுவலர்கள் மேற்கொள்ள வேண்டும் என்றும் ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்ட திட்டங்களை செயல்படுத்த வேண்டும் என அரசு அலுவலர்களை அறிவுறுத்தினார். நிகழ்ச்சியில் பேசிய உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி, கூட்டு குடிநீர் திட்டப்பணிகளை விரைவில் முடித்து பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என சம்பந்தப்பட்ட அலுவலர்களுக்கு அறிவுறுத்தினார். மேலும் இருபத்தி மூன்று பேரூராட்சி, மூன்று நகராட்சி, ஒரு மாநகராட்சி ஆகிய பகுதியில் உள்ள நியாய விலைக் கடைகளுக்கும் அங்கன்வாடி மையங்களுக்கும் புதிய கட்டடம் கட்ட வேண்டும் என்றும் ஏழு சட்டமன்ற தொகுதிக்கும் வளர்ச்சிப் பணிகள் சீராக மேற்கொள்ள வேண்டும் என்றும் அனைத்து துறை அலுவலர்களுக்கும் முதலமைச்சர் அறிவித்துள்ள திட்டங்களை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். ஒட்டன்சத்திரம் ஊராட்சி தங்கச்சியம்மாப்பட்டியில் சுமார் மூன்று கோடியே ஐம்பது லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட புதிய பாலம், திப்பம்பட்டி, கருப்பனகவுண்டன்புதூர் ஆகிய பகுதிகளில் பகுதி நேர நியாய விலைக் கடைகளை உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி திறந்து வைத்தார். நிகழ்ச்சியில் பேசிய உணவுத்துறை அமைச்சர், தமிழ்நாட்டில் குடும்ப அட்டை கோரி பெறப்படும் விண்ணப்பங்களில் தகுதியான நபர்களுக்கு பதினைந்து நாட்களில் குடும்ப அட்டை வழங்கி வருவதாகவும், அந்த வகையில் தமிழ்நாட்டில் இதுவரை இருபது லட்சம் புதிய குடும்ப அட்டைகள் வழங்கப்பட்டுள்ளதாகவும், ஐம்பத்தோரு மாதங்களில் மூவாயிரம் நியாய விலைக் கடைகள் பிரிக்கப்பட்டு புதிதாக முழு நேரம் மற்றும் பகுதி நேர நியாய விலைக் கடைகள் உருவாக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். மேலும் தொப்பம்பட்டியில் சுமார் பத்து கோடி மதிப்பீட்டில் விளையாட்டு மைதானம் அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருவதாகவும், விரைவில் பணிகள் முடிக்கப்பட்டு பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்படும் என்றும் தெரிவித்தார். கொடைக்கானலில் வனத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள சுற்றுலா இடங்களுக்கு செல்லும் சுற்றுலா பயணிகள் ஒவ்வொரு இடங்களிலும் தனித்தனியாக கட்டணம் செலுத்தி சுற்றுலா தலங்களை ரசித்து வந்தனர். இந்நிலையில் கொடைக்கானல் வன உயிரின சரணாலயத்திற்குள் உள்ள பில்லர் ராக், குணா குகை, பைன் ஃபாரஸ்ட், மோயர் பாயிண்ட் ஆகிய சுற்றுலா தலங்களை காண ஒரே இடத்தில் சுற்றுலா பயணிகளிடம் வனத்துறையினர் நுழைவு கட்டணம் வசூலித்து வருகின்றனர். பெரியவர்களுக்கு நபர் ஒருவருக்கு முப்பது ரூபாயும், ஐந்து வயது முதல் பன்னெண்டு வயது வரை உள்ள சிறுவர்களுக்கு இருபது ரூபாயும், வாகனம் ஒன்றிற்கு ஐம்பது ரூபாய் வீதமும் வனத்துறையினர் வசூல் செய்து வருகின்றனர். விவசாயத்தை பாதுகாப்பதற்கும் விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்கும் மத்திய அரசாங்கம் பல்வேறு நலத்திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. அவற்றில் மிக முக்கியமான திட்டம்தான் பிரதான் மந்திரி கிசான் சம்மான் நிதி யோஜனா திட்டமாகும். இத்திட்டத்தின் கீழ் நாட்டில் உள்ள அனைத்து சிறு குறு விவசாயிகளுக்கும் ஆண்டுக்கு ஆறாயிரம் ரூபாய் உதவித்தொகையானது வழங்கப்படுகிறது. ஒவ்வொரு நான்கு மாதங்களுக்கு ஒரு முறை விவசாயிகளின் வங்கிக் கணக்கிற்கே நேரடியாக டெபாசிட் செய்யப்படுகிறது. இத்திட்டத்தின் மூலம் பெறப்படும் தொகையானது விவசாயத்திற்கு தேவையான பொருட்கள் வாங்குவதற்கு மிகவும் உதவியாக இருக்கும் என திண்டுக்கல் மாவட்ட விவசாயிகள் தெரிவிக்கையில்,
விவசாயிகளுக்கு ஊக்கத்தொகையாகவும் உரிமைத் தொகையாகவும் வழங்கப்படக்கூடிய வருடத்துக்கு ஆறாயிரம், அதாவது நான்கு மாதங்களுக்கு ஒரு முறை மூன்று தவணைகளாக இரண்டாயிரம் வழங்கி வருவது எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாக உள்ளது. இதை வந்து நாங்கள் ஒரு விதம், உரம், பூச்சி மருந்து வாங்க பயன்படுத்திக் கொள்கிறோம். இது அனைத்து வகையிலுமே மிக சிறப்பான திட்டம். இந்த திட்டத்தை வந்து தவறாது வழங்கி வரக்கூடிய நமது மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுக்கு என் போன்ற சிறு குறு விவசாயிகளின் சார்பாக மனமார்ந்த அன்பையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
திண்டுக்கல் மாவட்டம் முள்ளிப்பட்டி கிராமம் கரதன்பட்டியில் இருக்கிற வெங்கட்ராமன் பேசுகிறேன். நான் வந்து சிறு குறு விவசாயம் வந்து விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கேன் பத்து இருபது வருஷமாக. இந்த சிறு குறு விவசாயத்துக்கு வந்து மத்திய அரசு வந்து நாலு மாதத்துக்கு ஒரு தடவை ரெண்டாயிரரூவா கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ அதே போல் பத்தொம்போது தவணை வாங்கிட்டு இருபதாவது தவணை வந்து இப்போ போட்டு விட்ருக்காங்க. அந்த ரெண்டாயிரரூவா வந்து நம்மளுக்கு வந்து இப்போ உரம் வாங்குறதுக்கோ அதை தசக்கூலிக்கோ கூலி ஆட்டுகளை வந்து நம்ம கையிருப்பால் எடுத்து செலவு பண்ணுறாப்புல அவங்க வந்து ரொம்ப உதவி பண்ணிகிட்டு இருக்காங்க. அதே போல் இந்த ரெண்டாயிரரூவா இப்போ இந்த இருபதாவது தவணை போட்டுவிட்டனால எங்கள் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இது போல் எல்லா விவசாயிகளுக்கும் ரொம்ப மகிழ்ச்சியோடு இருக்கிறனால இது மத்திய அரசு நம்மளுக்கு எல்லாம் வந்து நல்லா உதவி பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால் அவங்க வந்து மத்திய அரசுக்கு வந்து ரொம்ப பாராட்டணும். வருங்காலத்துலேயும் இதே போல் மத்திய அரசு இது போல் ஏழைகளுக்கு வந்து நல்லா உதவி செஞ்சு விவசாயத்தை முன்னேற்றத்துக்கு அவங்க உதவி செஞ்சாங்கன்னா இன்னும் விவசாயம் வந்து நல்லா முன்னே செழிப்பாகும். அதனால் மத்திய அரசுக்கு ரொம்ப பாராட்டுக்கள்.